Hi friends, welcome to Sri Sainatha kitchen. இன்றைக்கி அட்டகாசமான சுவையில் thengai mangai chutney தாங்க செய்ய போகிறோம். இப்போ இந்த சட்னி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மாங்காவை எடுத்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இது கூடவே கால் கப் தேங்காய் துண்டுகள், ரெண்டு துண்டு இஞ்சி, நாலு சின்ன வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே கால் கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேங்க. இது ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் வறுத்த வேர்க்கடலை சேர்க்கும் போது இந்த சட்னியோட சுவை கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குங்க. அதனால் நான் வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். நம்ம இட்லி தோசை செய்யும்போது ஒரே மாதிரி சட்னி செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி வேறு வேறு மாதிரி சட்னி செஞ்சு கொடுக்கும்போது வீட்டில் இருக்கிறவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தால் போதும். இப்போ இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். நான் கிண்ணத்தில் மாற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இந்த சட்னிக்கு தாளிப்புக்கு தாளிப்பு கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் ரெண்டு காஞ்ச மிளகாய் கருவேப்பிலை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேங்க. இப்போ இந்த தாளிப்பை சட்னியில் கொட்டிக்கலாங்க. சுவையான thengai mangai chutney ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி தோசைக்கெலாம் இந்த சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. ரெண்டு தோசை சாப்பிடணும்னு நினைக்கிற குழந்தைங்க கூட அதிகமாக தோசை சாப்பிடுவாங்க. இந்த தேங்காய் மாங்காய் சட்னியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.